தேவர்கள் தங்களை தொந்தரவு செய்த சூரபத்மனை அழிக்கும்படி சிவபெருமானிடம் முறையிட்டதாகவும், அவர்களது வேண்டுதலை ஏற்ற சிவன் தமது நெற்றிக்கண்ணிலிருந்து 6 பொறிகளை உண்டாக்கியதாகவும் அதிலிருந்து முருகப்பெருமான் தோன்றினார் என்பதும் ஐதீகம். தேவர்களின் குருவான வியாழ பகவான் வேண்டுகோளின்படி முருகன் தனது படைகளுடன் சென்று சூரனை வதம் செய்ததாகவும், தமக்கு காட்சி தந்த இவ்விடத்தில் எழுந்தருளும்படி வியாழ பகவான் வேண்டிக் கொண்டதாகவும் புராணங்கள் கூறுகின்றன. அதன்படியே அங்கே தங்கிய முருகனுக்கு விஸ்வகர்மாவை அழைத்து கோவில் எழுப்பியுள்ளார் வியாழ பகவான். சூரனை வெற்றி பெற்று ஆட்கொண்டதால் இவர் செயந்திநாதர் என்று அழைக்கப்பட்டதாகவும், பிற்காலத்தில் இப்பெயரே செந்தில்நாதர் என மருவியதாகவும் கூறப்படுகிறது. இத்தலமும் திருஜெயந்திபுரம் என்று அழைக்கப்பட்டு திருச்செந்தூர் என மருவியதாக புராணங்கள் தெரிவிக்கின்றன. திருச்செந்தூரில் முருகன் சன்னதியின் மேற்கு திசையில் ராஜகோபுரம் இருக்கிறது. முருகபெருமான் இத்தலத்தில் கடலை பார்த்தபடி கிழக்கு நோக்கி காட்சியளிக்கிறார். பிரதான கோபுரம் சுவாமிக்கு எதிரே, அதாவது கிழக்கு திசையில்தான் அமைந்திருக்க வேண்டும். ஆனால் அப்பகுதியில் கடல் இருப்பதால் மேற்கில் கோபுரம் கட்டப்பட்டுள்ளது. முருகன் மூலஸ்தானத்தின் பீடத்தை விட இக்கோபுர வாசல் உயரமாக இருப்பதால் எப்போதும் அடைக்கப்பட்டே இருக்கிறது. கந்த சஷ்டி விழாவில் முருகன் திருக்கல்யாணத்தின் போது நள்ளிரவில் ஒரு நாள் மட்டும் இந்த வாசல் திறக்கப்படும். அவ்வேளையில் பக்தர்கள் உள்ளே செல்ல அனுமதி கிடையாது. திருச்செந்தூர் கோவில் கோபுரம் 17ஆம் நூற்றாண்டில் கட்டப்பட்டது. 9 அடுக்குகளை கொண்ட இக்கோபுரம் 157 அடி உயரம் கொண்டது. திருச்செந்தூர் கோவில் திருப்பணிக்காக மௌனசாமி, காசிநாத சுவாமி, ஆறுமுகசாமி மூவரும் தங்கள் வாழ்நாளை அர்ப்பணித்தனர். அவர்களது சமாதி நாழிக்கிணறு அருகே உள்ளது. முருகனை ஆராதனை செய்து முருகனுக்கு கோவில் எழுப்பி மகான்களாக வாழ்ந்த 3 துறவிகளுக்கு இங்கு கோவில் எழுப்பப்பட்டுள்ளது. கோவிலில் ஒருவர் ஜீவசமாதி ஆகியிருந்தாலே அந்த கோவிலில் நல்ல விதமான அதிர்வலைகள் நிறைந்து காணப்படும். இங்கு அருகருகே மூவர் சமாதி ஆகியுள்ளதால் மிகப்பெரிய சக்தி வாய்ந்த இடமாக காட்சியளிக்கிறது. இங்கு உட்கார்ந்து திருச்செந்தூர் முருக கடவுளையும் இங்குள்ள 3 சுவாமிகளையும் மனக்கண் முன்னிறுத்தி தியானம் செய்தால் மனம் இலகுவாக இருக்கும் என்றும் அமைதியடையும் என்கின்றனர் கோவில் குருக்கள்.
நூற்றாண்டில் நெல்லை மாவட்டம் திருவிதாங்கூர் மன்னர் ஆட்சிக்கு உட்பட்டிருந்த போது திருச்செந்தூர் முருகன் கோவில் சீரமைக்கப்பட்டதாக கல்வெட்டு சான்றுகள் உள்ளன. எனினும் தற்போது உள்ள கோவில்களை உருவாக்கியவர்களில் காசி சுவாமிகள், மௌன சுவாமிகள் மற்றும் ஆறுமுக சுவாமிகள் ஆகியோர் முக்கியமானவர்கள். இவர்கள் மூவரும் தங்கள் காலங்களில் கோவிலை சுற்றி மண்டபங்களையும் கோபுரங்களையும் அமைத்துள்ளனர். இவர்கள் மூவரும் இத்தலத்திலேயே ஜீவ சமாதியும் அடைந்துள்ளனர். இவர்களது சமாதிகள் இன்றும் கடற்கரையை ஒட்டி காணப்படுகின்றன. இவர்களுக்கு பின்னர் வந்த தேசிகமூர்த்தி சுவாமிகள் ராஜகோபுரத்தை கட்டியதாக கூறப்படுகிறது.